ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து என்னோடய திங்கட்கிழமை காலையிலேருந்து என்ன வேலை பார்க்கோங்கிறத தான் ரொட்டீனாக உங்களுக்கு போடுறேன், பாருங்கள். இப்போ பாருங்கள், எங்கள் வீட்டில் முருகரப்பா இருக்கார். முருகரப்பா வந்து எட்டு வருஷம் ஆகுது. இந்த முருகரப்பா இதான் எங்களோட பூஜை ரூம், பார்த்துக்கிடுங்க. இந்த முருகரப்பா வந்து நாங்கள் திருச்செந்தூரில் வாங்கினோம். பிள்ளையார் வந்து என்னோடய சின்ன பொண்ணு வந்து இந்த பிள்ளையார் வந்து சின்ன பொண்ணு செஞ்சது. எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். கோமாதாமா, பூஞ்சாடி பாருங்கள். இது வந்து எங்கள் பெரிய பொண்ணு டிராயிங் வரைஞ்சி அதை ஒட்டி வச்சுருக்கா. இங்கே பாருங்கள், எங்கள் கேலண்டரை பாருங்கள். இது எல்லாத்துக்கும் உபயோகமாக இருக்கும். நான் அதில் ஒரு விஷயம் காமிச்சிருக்கேன், அதை எல்லோரும் பார்த்து பண்ணுங்கள். என்ன பண்ணியிருக்கேங்கிறத நீங்கள் பாருங்கள். இங்கே பாருங்கள், எப்போவுமே கேலண்டர் வந்த உடனேவே நாங்கள் வந்து அந்த கேலண்டரில் உள்ள கேலண்டரில் உள்ள விளம்பரத்தை வந்து மறைச்சிட்டு அதுக்கு மேலே ஒரு தாளில் வந்து நாங்கள் எங்கள் ஹஸ்பண்ட் பேர் குமாரா, அவங்க வந்து பில்டிங் கான்ட்ராக்டர். அதனால் அவங்க குமார் பில்டிங் பெரிய கான்ட்ராக்டர். அவங்க ஃபோன் நம்பர் எழுதி குறித்த நேரத்தில் எழுதியிருக்கேன். இங்கோடி முத்துமாரி மகளிர் ஆடை தையலகம். நான் வந்து ஒரு டெய்லரா, அதனால் எங்களோட பேரை போட்டு நாங்கள் அதில் விளம்பரமாக அது பண்ணிடுவோம். அடுத்தவங்களுக்கு அதுக்கு டெய்லி பத்தி காமிப்போம். இதுதான் நாங்கள் வருஷம் வருஷம் பண்ணிக்கிட்டு இருப்போம். மணி மணி வந்து நாலே முக்காலுக்கே எந்திரிச்சிட்டோங்க. எந்திரிச்சி இங்கே பாருங்கள், அது பின் பின் வாசல், இங்கோடி முன் வாசல், பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்கும். நாலரைக்கு எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டு அப்புறம் தினமே எந்திரிச்சாதான் பிள்ளைங்கள ஸ்கூலுக்கு அனுப்ப, நம்ம வேலைக்கு போக எல்லாத்துக்குமே கரெக்டாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இது என்னோடய வண்டி, அது எங்கள் ஹஸ்பண்டோட வண்டி. ஏத்தாக்குலேயும் எங்கள் பிள்ளையாரப்பா, நேராக்குலேயும் பிள்ளையாரப்பா தான் இருக்கார். எங்கள் வீட்டிலேருந்து வாசல்லேருந்து நேராக பார்த்தா பிள்ளையாரப்பா, ஏத்தாக்கில் பிள்ளையாரப்பா இருக்கார். இங்கோடி சத்தியமாக இருக்காங்க. எந்திரிச்ச உடனே பிள்ளையாரப்பாவை போய் கும்பிட்டுட்டு தான் மற்ற வேலை பார்ப்போங்க. பூட்டை திறந்து பிள்ளையாரப்பா தொட்டு வணங்கிட்டு தான் முத்தத்தை தூத்து தெளித்து கோலம் போடுவோங்க. அது அப்படியே பழக்கமாகிட்டு அப்படியே டெய்லி பிள்ளையாரப்பாவை பார்த்து அவங்ககிட்ட டெய்லி ஆசீர்வாதம் வாங்கினதுனால வாங்கினா தான் எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குங்க. முடியாதுங்க போக மட்டும்தான் கிட்ட போக மாட்டோம். மித்தபடி டெய்லி பிள்ளையாரப்பாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு முருகரப்பாட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் எங்கள் வேலையே நாங்கள் தொடருவோம் டெய்லி.
எல்லோரும் பிள்ளையாரை கும்பிட்டுக்கிடுங்க. இது எங்கள் முடுக்கலுங்க. பெருக்கிக்கிட்டு நாலே முக்கால் பெருக்கும்போது நாலே முக்காலுங்க. ஒரு தான் கோழி கூடு இருக்குங்க இதில். அதுதான் சாக்கு வச்சுருக்கோம். அதில் இறங்கி நடக்கிறதுக்கு இறங்கி வர்றதுக்காண்டி கோ கோழி இறங்கி வர்றதுக்காண்டி எங்கோடி சாக்கு வச்சுருக்கோம். சாணி நேற்று சாணி கொஞ்சம் கிடச்சிதா அதை எடுத்து வச்சுருந்தோம். இன்றைக்கி சாணி வச்சு தான் தெளிக்க போகிறேங்க. டெய்லி எங்களுக்கு சாணி கிடைக்குங்க. கிராமம்னு சாணி வந்து டெய்லி எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டு முத்தத்திலே போட்டு போயிருந்தது மாடு, அந்த சாணி தான். டெய்லி சாணி கிடச்சிரும் ஈஸியாக எங்களுக்கு. சாணி கடை சாணி வந்து கிருமி நாசினி. எல்லா பக்கமும் கிடைக்குமா என்னென்னு தெரியலை, ஆனால் எங்களுக்கு ஈஸியாக கிடச்சிக்கிடும். இங்கே பாருங்கள், சா நாங்கள் வந்து மாட்டுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருவோம். செடிக்கும் தண்ணி ஊற்றியாச்சு. காலையில் எழுந்திரிச்ச உடனே செடிக்கு ஒரு வாட்டி தண்ணி ஊற்றிடுவீங்க. பார்த்திங்களா, ரோஸ் கலர் செம்பருத்தி எங்கள் வீட்டில் நிற்கிது, முன்ன நிற்கிது. நிறையா பூ பூக்கும், அழகாக இருக்கும். அந்த பூவை பறித்து தான் டெய்லி பிள்ளையாரப்பாக்கு ரெண்டு ரெண்டு பிள்ளையாரப்பாக்கு வச்சுருவோம் நாங்கள். கோலம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கா கோலம்? சாணி ஃபுல்லாமே சாணி தொளிச்சு கோலம் போட்டாச்சு. இங்கோடி மருதாணி செடி வச்சுருக்கோம், இங்கோடி செம்பருத்தி செடி வச்சுருக்கோம். ரெண்டுமே சூப்பராக வளர்ந்துட்டு எங்கள் வீட்டில். பாத்திரம் விளக்கியாச்சு. பாத்திரம் விளக்கிட்டு சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு. இனிமே தான் குழம்பு ரெடி பண்ணணுங்க. கொடி வெந்நி வெந்நி போட்டு வச்சாச்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்து விடுறதுக்கு, ஸ்கூல் கொடுத்து விடுறதுக்கு. இது தேன் தேன் வெள்ளிக்கிழமை தேன் எடுத்தோம் நம்மள, அந்த தேன் நிறையா பேருக்கு கொடுத்துட்டோம். தேன் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்த போக மிச்சம் இவ்வளோ இருக்குங்க. இனிமேல் பாட்டிலில் ஊற்றி வைக்கணும். இது பழைய சோறுங்க. கோழிக்கு பழைய சோறில் மாவு போட்டு கொடுக்குவோங்க. அது கோழியை திறந்து விட போகிறோம். இங்கோடு தான் கோழி கூடு, இந்த வாசல் இங்கோடு தான் கோழி கூடு இருக்குது. கோழி கூடு சுறுசுறுப்பாக இருக்கும் கோழிங்க. காலையிலே கூவிடும், நாலரைக்கே கூ கோழி சேவல் கூவிகிட்டு இருக்கும். சேவல் எங்களை எழுப்பி விட்டுரும். காலையில் நாலரைக்கே எழுப்பி விட்டுரும். இறைய கையில் வச்சா தான் சாப்பிடும், கீழே வச்சோம்னா கொட்டி கவுத்துருதுங்க. அதனால தான் கையில் வச்சே கொடுக்குது. கோழிக்கெல்லாம் வெளியே வர ரொம்ப நல்லா விடிஞ்சிட்டு ஆறு மணி ஆயிட்டுங்க. ஒரு மாத சீட்டு பிரிச்சுக்கிட்டு இருக்கேங்க. இங்கே பாருங்கள், குலுக்கல் சீட்டு மாதிரிங்க. அதில் இன்னும் ஒரு சீட்டு தான் இருக்குது. பதினஞ்சு சீட்டு முடிஞ்சிட்டு இன்னும் ஒரு சீட்டு தான் இருக்குது. மாதம் ஆயிரரூபா வச்சு பிரிப்பேங்க. குலுக்கல் யாருக்கு விழுதோ அவங்களுக்கு அந்த மாதம் பைசா கொடுத்துருவோங்க. அது இன்றைக்கி தான், அது வேறு பிரித்து கொடுக்க வேண்டிய இருந்தது. ரூபாய் எல்லாமே பிரித்து உடனே ஒப்படைச்சிருவேங்க. அங்கோடி பக்கத்தில் உள்ளவங்கள ஆயிரம் ஆயிரரூபா ஒரு சேமிப்பு மாதிரிங்க, பைசா சேர்த்து வைக்கிறதுக்கு. எனக்கு இதிலலாம் ரொம்ப ஆர்வங்க. சின்ன பிள்ளையிலேருந்தே நான் சீட்டு, சின்ன பிள்ளைங்கிட்ட சீட்டு அது இதுன்னு பைசா சேர்த்து வைக்க அப்படின்னு எல்லாமே சின்ன பிள்ளையிலேருந்தே எனக்கு இந்த பை சேர்த்து வைக்க பழக்கம் ரொம்ப பிடிக்கும். இப்போவும் அதை தான், அதனாலேயே என்னமோ தெரில, இப்போ நான் அந்த சீட்டு இதுவாக பிரித்து நடத்துகிற அளவுக்கு வளர்ந்துருக்கேங்க. அதனால் பிள்ளைங்களுக்கெல்லாம் சின்ன பிள்ளைங்களே சிறு சேமிப்புலாம் கற்றுக் கொடுங்கங்க. இந்த பைசாவை அவங்ககிட்ட ஒப்படைக்கணுங்க. பைசா சீட்டு எப்படிங்கிறத அவங்ககிட்ட காமிச்சிருக்கேங்க. யாருக்கெல்லாம் விழுந்திருக்கு என்ன ஏதுங்கிறத காமிச்சிருக்கேன்.
பணத்தை பார்த்தாலே ஒரு பெரிய சந்தோஷம் தான். பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு கிளம்பியாச்சுங்க. வீட்டில் விளக்கு ஏற்றி வச்சுட்டேன். காலையில் டெய்லி விளக்கு ஏற்றிடுவேங்க. காலையிலையும் சாயங்காலமும் விளக்கு கண்டிப்பாக ஏற்றிடுவேங்க எங்கள் முருகரப்பாவுக்கு. இனிமேல் நான் வந்து டெய்லர் ஷாப் கடை வச்சுருக்கேங்க. கடைக்கு கிளம்பணும். எங்கள் வீட்டுக்காரங்க கொத்தனார் கொத்தனார் வேலை பார்க்காங்க. சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதாங்க. சாப்பாடு எனக்கு அவங்களுக்கும் எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி சோயா மொச்சை குழம்பு தாங்க வச்சேன். இது வந்து டெய்லி மாடியில் காக்கா கொண்டு வச்சுருவீங்க. சாப்பாடு வச்சுட்டு தான் சாப்பிடுவோம் நாங்கள். அதை வந்து ஒரு பழக்கமாகவே வச்சுருக்கோங்க. காக்காவுக்கு சாப்பாடு வச்சுட்டு சாப்பாடு வைக்க போகிறோங்க மாடிக்கு, மொட்டை மாடிக்கு. பின்னாடியே வந்திருக்காங்க, வீடியோ எடுத்திருக்காங்க. காக்கா குருவி எல்லாமே சாப்பாடு வச்சா ரொம்ப நல்லதுங்க. நம்மளோட கஷ்டங்கள்லாம் கரையுங்க. அது வந்து நாங்கள் உண்மையாகவே இதெல்லாம் செஞ்சவங்க நிறைய பேர் இதெல்லாம் பெரிய பெரிய பணக்காரங்களாம் இதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்கங்க. நமக்கு தான் யாருமே செய்ய மாட்டேங்கிங்க. சாப்பாடு எதுவும் உணவு எதுவும் வைக்க மாட்டேங்கிங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு எறும்புக்காவது ஒரு எறும்புக்கு, குருவிக்கு, காக்காவுக்கு எல்லாத்துக்குமே உணவு வச்சு பழகுங்கங்க. தண்ணி பிடிச்சி வச்சுருங்கங்க காக்காவுக்கு. அது குளிக்கும் குடிக்கும், அதனால் தண்ணி பிடிச்சி வச்சுருங்க. என் ஸ்நாக்ஸ் பாக்ஸை பாருங்கள். கடைக்கு போகிறதுக்கு இதெல்லாம் ஸ்நாக்ஸு. வீட்டில் இருக்க மிச்சம் மீதி பண்டங்கள்லாம் எனக்கு தான். இங்கே பாருங்க, ஒரு லட்டு, பிஸ்கட்டு, மைசூர்பா, அல்வா இதுவெல்லாம் இருந்ததை எடுத்து வச்சுருக்கேன். ஸ்நாக்ஸ் இருந்தால் தான் கொஞ்சம் அந்த வேலை ஓடுங்க. ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டே வேலை பார்த்தா தான் பார்க்க முடியும். அது போர் அடிக்கும். கிளம்பியாச்சுங்க. அப்படி கோழி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தது, என்னென்னு வீடியோ எடுத்தாங்க.
எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லுங்கங்க. எங்களுக்கு ஆதரவு தாங்குங்க. எதுவும் இது வந்து ஏதாவது தெரிஞ்சும் தெரியாமையும் ஏதாவது பேசியிருந்தோம்னாலும் மன்னிச்சிருங்கங்க. எங்கள் வீடியோவை பாருங்கள், எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் இப்போ தான் புதுசாக ஆரம்பிச்சிருக்கோங்க. கடைக்கு கிளம்பியாச்சுங்க. அவ்வளோதான். காலையில் ஒன்பது மணியோட ஒம்பது மணிக்கு பிறகு அவங்க அவங்க வேலைக்கு கிளம்பிடுவாங்க. பிள்ளைங்க எட்டு மணிக்கே ஸ்கூல் போயிடுவாங்க. நானும் இனிமேல் கடைக்கு கிளம்பிடுவேன். சாயங்காலம் ஆறு ஆறரைக்கு தாங்க வீட்டுக்கு வருவோம். வேலை பார்த்தா தான் நல்லது. எல்லோரும் ஆணும் பெண்ணும் வேலை பார்த்தா தான் இப்போ உள்ள காலம் சமாளிக்க முடியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு குடும்பம் நடத் குடும்பம் நடத்தணுன்னா ரொம்ப கஷ்டந்தாங்க. இப்போ உள்ள விலைவாசி எல்லாத்துக்குமே. அதனால் ரெண்டு பேரும் நிரந்து வேலை பார்த்தா தான் ரொம்ப நல்லதுங்க. ஏதாவது ஒரு தொழிலை கற்றுக்கிடுங்க. கற்றுக்கிட்டு அதை படித்து அதில் நம்ம குடும்பத்தை முன்னேற்றத்திற்கு பார்க்கணுங்க. நானும் வீட்டிலையே தான் அடைஞ்சிருந்தேன். இப்போ தான் நம்மளுக்கு ஒரு தையல் தான் கை கொடுக்குங்க. சாவியை பூட்டி ப பக்கத்தில் எங்கள் பெரியப்பா கடையில் கொடுத்துட்டு கிளம்பியாச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோவை பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.